நம்ம வந்து ஒரு பிஸ்னஸில் ஈடுபடுறப்போ அந்த துறையை சார்ந்து நம்ம படிச்சிருந்தாலும் அதே நேரத்தில் மக்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கணக்கில் எடுத்துக்கிட்டாலும் உறுதியாக நம்முடைய ப்ராடக்ட் வந்துட்டு ஒரு ஸ்டாண்டர்டைஸாக மாறும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. அந்த மாதிரி தான் எங்களுடைய கஸ்டமர் சொல்லக்கூடிய ஃபீட்பேக்கெல்லாம் வச்சு நாங்கள் இதெல்லாம் இப்படி மேம்படுத்தியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார் Vaadivasal Golisoda தயாரிப்பு நிறுவனமான வெண்பா பெவரேஜஸ்லேருந்து மிஸ்டர் Arivazhagan. இவங்களோட நிறுவனம் பழனியில் இயங்குகிறது. போன முறை இதே பிபிஎன்ல கலந்துக்கிட்டோம். அதன் மூலியமாக நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சது. ஒரு 5 டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் எங்களுக்கு கிடைச்சாங்க அப்படின்னு சொல்கிறார். இன்னும் வரக்கூடிய நாட்களையும் எங்களுக்கு நிறைய ரீசெல்லர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தேவைப்படுறாங்க. அதுக்காக தான் இந்த பேக்கேஜிங் அந்த மோடே வந்து நாங்கள் ஒரு 10, 20ன்ற ஒரு கணக்கில் நாங்கள் மாற்றிருக்கிறோம். அப்போது சின்ன அமௌண்ட்டில் இருக்கவங்க இதை வாங்கலாம், இன்னும் கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டில் இருக்கவங்க இதை வாங்கலாம் அப்படின்ற விதத்தில் நாங்கள் செஞ்சுருக்கிறோம் அப்படின்றதையும் சொல்கிறார். அப்புறம் எங்களோட நீங்கள் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட காலம் பயணப்படுறப்போ உங்களுக்கு ஒரு டூர் பேக்கேஜஸும் அரேஞ்ச் பண்ணுவோம். அந்த டூரில் எல்லா ஊரில் இருந்து இருக்கிறவங்களும் கலந்துக்குவாங்க. அப்படி நம்ம கலந்துக்கிட்டுறப்போ நம்மளோட பிஸ்னஸை மேம்படுத்துறதுக்கு இன்னுமே ரொம்ப சுலபமாக இருக்கும். என்ன மாதிரியான டெவலப்மெண்ட்டில் நம்ம செய்யணும் அப்படின்ற விஷயங்களை இந்த மாதிரி ஒரு இன்ப சுற்றுலா டூரில் போய் நம்ம திங்க் பண்ண முடியும் அப்படின்ற விஷயங்களையும் சொல்கிறார். அப்புறம் இன்னொரு பிக் அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னா, சார் இதே மாதிரி நீங்கள் ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அவசரப்படாதீங்க, அதுக்கு ஒரு 25 லட்ச ரூபா ஆகும், நாங்கள் உங்களுடைய பேர்லேயே செஞ்சு கொடுக்க தயாராகவும் இருக்கிறோம், ஒயிட் லேபிளிங் அப்படின்ற ரேஞ்சில் அவர் சொல்கிறார். அப்போ உங்களுக்கு செலவு மிச்சம், ரிஸ்க் இல்லை, இதை நீங்கள் செய்யலாம் அப்படின்ற விதத்தில் அவர் சொல்லியிருக்கார். அதனால் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருக்கார். அதனால் இந்த காலையில் பார்க்குறப்போ என்ன மாதிரியான விஷயங்கள் எடுத்து நாம் இந்த பிஸ்னஸை செய்யலாம், வாங்கி விற்கிறதா இல்லை நம்மளே உற்பத்தி செஞ்சு விற்கிறதா, இப்படின்னு பல விஷயங்கள் நீங்கள் இந்த காணொலி மூலிமா தெரிஞ்சு கொள்ள முடியும். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட்டும் உங்களுடைய சர்வீஸும் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக நம்முடைய பிஸ்னஸ் கனெக்டில் கலந்துக்குங்க. இப்போது அடுத்த பிஸ்னஸ் கனெக்ட் கோவை மாநகரிலே ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்டை சூப்பராக நீங்கள் ப்ரொமோட் பண்ண முடியும். அதே நேரத்தில் நான் ஒரு பிஸ்னஸ் செய்ய விரும்புகிறேன், எனக்கு ஒரு business idea வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இதில் கலந்துக்கலாம்.
மேற்கொண்டு உங்களுக்கு விவரம் வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் 7812857633. அப்புறம் என்ன, டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்கள், வாங்க சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம்.
ஹாய், ஹலோ, என் பேர் Arivazhagan. B.Tech-Food Technology முடிச்சுட்டு வெண்பா பெவரேஜுங்கிற ஒரு பிராண்டில் Vaadivasal Golisoda பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது கோலி சோடா பார்த்துருப்பீங்க, நம்ம கண்ணாடி பாட்டிலில் பண்ணியிருப்போம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா அதை பெட் பாட்டிலில் பண்ணியிருக்கோம். அதாவது என்னென்னா, இப்போ நீங்கள் இப்போ பெட் பாட்டில் எதுக்கு பண்ணுறோன்னா ஈஸியாக நீங்கள் கேரி பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கோ எங்கேயோ நம்ம போகிறோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக அந்த ப்ராடக்ட்டை கொண்டு போய்க்கலாம். ஃபஸ்ட்டு என் ப்ராடக்ட்டை பற்றி நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இது ஆக்சுவலாக இதுதான் அந்த பெட் பாட்டிலோட கோலி சோடா. இதில் நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா லேபிளிங் கரெக்டாக பண்ணியிருப்போம். ஆஸ் பர் என்ன FSSI நாம்ஸ்க்கோ அதை பண்ணியிருப்போம். உங்களுக்கு இந்த ப்ரொடக்ஷன் எக்ஸ்பைரி டேட் கிளியராக அந்த பாட்டில்லே மென்ஷன் பண்ணிடுவோம். அதாவது இந்த ப்ரொடக்ஷன் டேட் இங்கே இருக்கும், எக்ஸ்பைரி என்ன டேட்டில் இருக்குன்னு இருக்கும், பேட்ச் நம்பர் இருக்கும். அதே மாதிரி இந்த இப்போ ஒரு சில இஷ்யூஸ் என்னென்னா இந்த கேப்ஸ் ரிமூவ் ஆயிருமோன்னு நிறைய பேர் எங்களுக்கு என்கொயரி கேட்குறாங்க. அதை வந்து கண்டிப்பாக ரிமூவ் ஆகாது. ஏன்னா இதை வந்து கம்ப்ளீட்டாக நம்ம மிஷினில் டைட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். அதாவது வந்து கோலி சோடா எப்படி ஓப்பன் பண்ணணுங்கிற ஒரு வீடியோவும் நம்மளோட வெப்சைட்டில் போட்டிருக்கோம். நீங்கள் அதிலே செக் பண்ணிக்கலாம். ஆனால் பாதி பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம பழைய அந்த கேப் டைப் சோடா மாதிரி ஓப்பன் பண்ணி குடிச்சிடுறாங்க. இப்போ நம்ம லாஸ்ட் டைம் சாரோட வீடியோலேயே அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு 2-3 என்கொயரி கேட்டிருந்தாங்க, இது மாதிரி ஓப்பன் ஆகுது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அதை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம ப்ராப்பராக பிளான் பண்ணி இப்போ அந்த மாதிரி கேப்ஸை வந்து மெஷின்லேயே டைட் பண்ணி பிளான் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே சேஃபாக இருக்கணுங்கிறதுக்காக கவர் போடுறோம். இந்த கவர் நம்ம எதுக்கு போடுறோன்னா இந்த டஸ்ட்லாம் இந்த கோலியில் விழுந்துடும். இப்போ நீங்கள் வெளியில் சூப்பர் மார்க்கெட்ஸ்லையோ கடையிலையோ பார்த்தீங்கன்னா நிறையா டர்ட்ஸ்லாம் இதில் இருக்கும். அதனால் அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக மேலே ஒரு கவர் ரேப்பிங் பண்ணி கொடுத்துட்றோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ருபீஸ் வரும்.
ஏன்னா அந்த சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, உங்களுக்கு சேல்ஸ் வந்து கொஞ்சம் ஹையராக போகும். இப்போ நீங்கள் ரீட்டைல் சேல்ஸ் ஆகட்டும், இப்போ நீங்கள் ஒரு கேட்டரிங் சர்வீஸ் வச்சிருக்கீங்க சார், ஒரு சின்ன ஹவுஸ் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, அதுக்கு வேணும்னாலும் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ரீட்டைல், ஹோல்சேல், பல்க் ஸ்டாக்ஸ் எல்லாமே நம்மளால டெலிவரி பண்ண முடியும். த்ரூ இந்த tamil nadu கேரண்டியாக கொடுக்குறோம். 18 ஹவர்ஸ்ல உங்களுக்கு டெலிவரி வந்து உங்க ஸ்பாட்ல இருக்கும். அதாவது நீங்கள் பேமெண்ட் போட்டதுலேருந்து 18 ஹவர்ஸ் உங்களுக்கு அடுத்த ஸ்டாக்ஸ் வந்து உங்களோட லொகேஷன் ரீச் ஆயிரும். அதுக்கு நாங்கள் 100% கேரண்டி கொடுக்குறோம்.
இப்போ இதில் வந்து என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம 2 டைப்ஸ் ஆஃப் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் எப்படி பண்ணுறோன்னா ஒயிட் லேபிளிங்கையும் பண்ணி கொடுக்குறோம். இப்போ ஒயிட் லேபிளிங்கில் நீங்கள் ஏன் கேட்கலாம், ஏன் நான் வந்து உங்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு கேட்கலாம். இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு tamil nadu டில் வாடிவாசல்ங்கிற பேரில் பண்ணுறோம். இது போக பாண்டிச்சேரியில் பண்ணுறோம், பெங்களூர், மைசூர், கோவாவில் பண்ணுறோம், மலேசியாவில் ஒயிட் லேபிளிங் பண்ணுறோம், சிங்கப்பூரில் பண்ணி தரோம், துபாயில் எங்களோட வாடிவாசல்ங்கிற பிராண்ட்லேயே சேல் பண்ணுறோம், ஓமன் கத்தார்லேயும் அதே பிராண்டில் பண்ணுறோம். ஏன் எங்ககிட்ட நீங்கள் ஒயிட் லேபிளிங் பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு புதுசாக ஒரு பிராண்ட் ஸ்டார்ட் பண்ணி பண்ணணும்னா அதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஒரு 25 lakhs நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி பண்ணணும். இப்போ எங்ககிட்ட நான் கொடுத்தீங்கன்னா நான் வந்து இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நாங்கள் மந்த்லி ஒரு 5 lakhs bottles பண்ணுறோன்னா உங்கள் பிராண்ட் என்னோட ஜாயின் ஆகிறப்போ ஒரு 550 lakhs பண்ண முடியும். 5,50,000 பாட்டில் பண்ணுறப்ப எனக்கு என்னென்னா உங்களோட மெட்டீரியலை வந்து என்னால் சீப்பாக வாங்க முடியும். அதாவது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சப்ளைட்டர்ருந்து வாங்குற காஸ்ட் வந்து எங்களுக்கு சீப்பாக கிடைக்கும். அதே மாதிரி எங்களோட ஆல்மோஸ்ட் எங்களோட டிஸ்ட்ரிபியூஷன் நெட்வொர்க் பார்த்தீங்கன்னா 75% ஆஃப் tamil nadu கவர் பண்ணிடுவோம். எங்கள் வெஹிக்கிள்லேயே உங்களோட டிரான்ஸ்போர்ட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுத்துருவோம். உங்களோட பிராண்டுக்கான என்ன, எங்களோட பிராண்டுக்கு என்ன பண்ணுறோமோ அதை கிளியராக உங்களுக்கும் பண்ணி அப்படியே கொடுத்துருவோம். அதனால தான் எங்களோட ஒயிட் லேபிளிங்க்கு நாங்கள் welcome பண்ணுறோம் இன்னொரு பர்சன்ஸ் வர்றதுக்கு. இது போக டிஸ்ட்ரிபியூட்டர்ஸே நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, இப்போ டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நம்மக்கிட்ட என்னென்ன வாய்ப்புகள் இருக்குன்னு நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இப்போ மினிமம் ஒரு 50,000 இன்வெஸ்ட் பண்ணுவோம் எங்களோட பிராண்டில். இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஸ்டாக்ஸ் கொடுப்போம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 25% ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்கலாம். 5% உங்களோட காஸ்ட் எக்ஸ்பென்ஸ் இருக்கும். அதாவது நீங்கள் இந்த டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் அதெல்லாம் இருக்கும். ஒரு 20% மார்ஜின் வரும். இதில் நான் என்ன உங்களுக்கு வாய்ப்பாக நான் என்னால் பண்ண முடியும் அப்படின்னா, எங்களோட டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டீம் தனியாக இருக்காங்க. அதுக்கு நான் டீம் வச்சுருக்கேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் வந்து மதுரையில் இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டருக்கு அவங்களுக்கு ஒரு வீடியோ பண்ணுவோம். அதே மாதிரி கஸ்டமர் ரிவ்யூஸ் போய் ஒவ்வொரு கடையிலையுமே ரிவ்யூ எடுத்து அதை வந்து உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டு எங்களோட யூடியூப் சேனலு, ஃபேஸ்புக் சேனல்ஸு, அப்புறம் Instagram இதில் பப்ளிஷ் பண்ணுவோம். இதில் பப்ளிஷ் பண்ணால் எப்படி லீட்ஸ் வரும்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு என்னென்னா, இப்போ மதுரைனா மதுரையை மட்டும் டார்கெட் பண்ணி ரீல்ஸ் ரன் பண்ணுவோம். ரன் பண்ணி அதில் உங்களுக்கு லீட்ஸ் எடுத்து கொடுப்போம். இது போக எங்கள் சைடில் என்ன பண்ணுவோம்னா சாம்பிள்ஸ் உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். அது போக ப்ரமோஷன் பண்ணி கொடுப்போம். எங்களுக்கு வெஹிக்கிள் வச்சுருக்கோம். வெஹிக்கிள்லேயே ப்ரமோஷன் பண்ணி உங்களுக்கு வண்டியை கொடுத்துருவோம். ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் மெயினாக அந்த காலேஜஸ் ஏரியாஸு, பேக்கரிஸ் ஏரியாஸில் டார்கெட் பண்ணி நீங்கள் ரன் பண்ணலாம். இது போக உங்களுக்கு நல்ல மார்ஜின்ஸ் கொடுப்போம். இது போக எங்களை டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகி ஒரு 1 இயர் நீங்கள் எங்களோட ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இயர்லி டூர்ஸ் பேக்கேஜஸ் அலோவ் பண்ணுவோம். அதாவது என்னென்னா ஒரு டூர் அரேஞ்ச் பண்ணுவோம். அந்த டூரில் நம்ம போயிட்டு அது ஃபேமிலியான ஒரு அட்மாஸ்ஃபியரில் கூட்டிகிட்டு போயிட்டு அதில் நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு 3 hours நம்ம பிஸ்னஸ்க்காக நெக்ஸ்ட் லெவலில் அடுத்த இயருக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், என்னென்ன உங்களோட மைனஸஸ் இருக்குது, இப்போ என்ன எனக்கு இந்த பிரச்சனைலாம் இருக்குது சார், ஃப்ரிட்ஜெலாம் கேட்குறாங்க சார் கஸ்டமர்ஸ், அதெல்லாம் நம்ம கொடுக்கணுமா, அது என்ன வால்யூம் கொடுக்கணும், அந்த மாதிரி பிளானிங்காக. அப்படின்னா நீங்கள் வந்து நிறையா, இப்போ நான் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 75% ஆஃப் சிட்டிஸ் கவர் பண்ணுறேன். அப்போ நிறையா ஊர்லேருந்து ஆட்கள் அங்கே வருவாங்க. இப்போ நம்ம மீட் மாதிரியே அதையும் பிளான் பண்ணி நடத்துவோம். அதில் வரப்போ உங்களுக்கு நிறையா இன்னும் ஐடியாஸ் கிடைக்கும், நிறையா நீங்கள் கான்டாக்ட் கிடைக்க முடியும். அதனால் இப்போ இது போக ஃபேஸ்புக் வந்து Vaadivasal Goli Soda, Instagram உம் Vaadivasal Goli Soda. எங்களோட ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா www.vaadivasalgolisoda.com. இப்போ இதில் வந்துட்டு என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த பாட்டிலே வந்து QR code scanner கொடுத்துருப்போம். இதை ஸ்கேன் பண்ணால் டேரெக்டாக ரீட்டைல்ஸர் கஸ்டமர்ஸுமே எங்களுக்கு டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ என்ன புதுசாக ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்கோம்னா, இப்போ சம்மர் வரனால உங்களுக்கு நிறையா இப்போ கோலி சோடாஸ் தேவைப்படும். அதனால் என்ன பண்ணுறோன்னா இப்போ 30 பாட்டில்ஸ் போட்டிங்கன்னா அதோட ப்ரைஸிங் அதிகமாக இருக்கும். இப்போ ரீட்டைலர் ஆகட்டும் கஸ்டமர் ஆகட்டும் உங்களுக்கு தேவை ஆர்டர்ஸ் தேவை அப்படின்னா எங்களோட வெப்சைட்டில் நீங்கள் பிங் பண்ணலாம். இப்போ அதுக்காக என்ன பண்ணிருக்கோம்னா 10 பாட்டில்ஸ் மட்டுமே பேக்கேஜிங் பண்ணி இப்போ கொடுத்துருவோம். இப்போ நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா 10 பாட்டில்ஸே நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். அதாவது ரீட்டைலருக்கும் கஸ்டமர்ஸுக்கும். இப்போ இதுவே வந்து ஹோல்சேலர்ஸ்க்கு அந்த மாதிரி பண்ண மாட்டோம். ஹோல்சேலர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு எப்படி பிளான் பண்ணிருக்கோம்னா, நீங்கள் ஒரு 100 பாக்ஸ் எடுக்கிறீங்கன்னா இதில் ஒரு 20 பாக்ஸ் உங்களுக்கு கொடுப்போம். இப்போ இதில் என்ன உங்களுக்கு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா, ஒரு சின்ன சின்ன கடை இருக்காங்க, இப்போ ஒரு பெட்டி கடை இருக்காங்க, அவங்களுக்கு வந்து தேவைப்படுது, ஆனால் அவங்களுக்கு அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி வாங்க முடியாது. அப்படிங்கிறப்ப நீங்கள் இந்த சின்ன சின்ன கடையை டார்கெட் பண்ணலாம். அப்படி போகிறப்ப உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இதில் business opportunities நிறையா கிடைக்கும். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 93849 74776. Thank you. இப்போ இது போக அந்த நம்ம டெஸ்டிமோனியல் வீடியோ நான் சொல்லிடுறேன். நான் இது செகண்ட் டைம் இங்கே வர்றேன். எனக்கு பிபிஎன்ல இருந்து வந்த லீட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 4 லீட்ஸ் எனக்கு இதில் இருந்து கிடச்சிருக்கு. இதில் என்னென்னா, எங்களுக்கு ஏன் நான் பிபிஎன்க்கு ப்ரிஃபர் ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக கொடுக்குறோன்னா, இதில் வந்து ட்ரஸ்டபுள் பர்சனாக வருவாங்க, அவங்க நம்பிக்கையான ஆளாக இருப்பாங்க. அப்போனா நமக்கு அது ஈஸியாக நமக்கு அது ப்ரொமோஷனாக கொடுக்கலாம். நான் வந்து இது வரைக்கும் ஒரு 5 டிஸ்ட்ரிபியூட்டர் போட்டிருக்கேன். வேலூர், அரக்கோணமில் பண்ணியிருக்கேன், உத்தரமேரூரில் பண்ணுறேன், காஞ்சிபுரம், ஆல்மோஸ்ட் இப்போ சென்னையை எனக்கு டச் பண்ணுறதுக்கு இந்த பிளாட்ஃபார்ம் வந்து எனக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக அமைஞ்சிச்சு. இப்போ இதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுறவங்க எனக்கு பிபிஎன்னு நீங்கள் டைப் பண்ணாலே வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா we will give you further information அப்படின்னா எனக்கு தெரிஞ்சுக்கலாம், ஓகே ட்ரஸ்டபுள் பர்சன்ஸாக இருக்காங்க அப்படின்னு. ஃபஸ்ட் டைம் சார் வீடியோ போட்டப்போ எனக்கு நல்ல ரீச் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் ஆச்சு. போன ஃபெப்ரவரி கோயம்புத்தூர் மீட்டிங்கில் அட்டன் பண்ணோம், நல்ல ஒரு லீடு வந்துச்சு. இப்போ என்னன்னா இன்னும் கொஞ்சம் நான் நெட்ஒர்க்கை பெருசு பண்ணுறோம். எல்லாருமே என்ன பிஸ்னஸ் இன்னும் பெருசாக பண்ணணும்னு தான் நினைப்போம். இப்போ ஆல்மோஸ்ட் எனக்கு வேர்ல்டு வைட் நல்ல கஸ்டமர்ஸே இருக்காங்க. என்னன்னா இதில் வர்றப்ப என்னன்னா நம்ம குவாலிட்டி, அதே மாதிரி டைமிங் இருக்கணும், அவங்க கேட்குற டெலிவரி கொடுக்கணும், பேமெண்ட்டை வாங்கி டெலிவரி கொடுக்காம இருக்கக்கூடாது. இதெல்லாமே சார் வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி நமக்கு கொடுப்பாரு. அதனால் ஓகே, இப்போ பிபிஎன்லேருந்து வராங்களா, அவங்க ட்ரஸ்டடான ஆட்கள், நமக்கு ஒரு பிராண்ட் மாதிரி அது ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் அதை ப்ரிஃபர் பண்ணலாம். Thank you so much.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் Arivazhagan அவங்க நிறுவனத்திலேருந்து தயாரிக்கக்கூடிய இந்த கோலி சோடா எந்த விதத்தில் நீங்கள் பிஸ்னஸுக்கு சரியான விதத்தில் எடுத்து செய்யலாம், அதே நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் எடுத்து செய்கிறப்போ எந்த விதத்தில் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம், எங்களுக்கு சோசியல் மீடியா பேக்கப்லாம் இருக்கிறது, இதை இது இப்படி இப்படி பண்ணுவோம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருந்திருப்பார். அதே நேரத்தில் ஒயிட் லேபிளிங் பற்றியும் பேசியிருந்திருப்பார். ஆக இது எல்லாத்துக்கும் சேர்த்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ சந்தேகங்கள் இருந்தாலோ தாராளமாக நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இதுபோல் இன்னும் நிறைய தொழில் முனைவர்கள் வரிசையை பேச இருக்கிறாங்க. அதனால் இதில் உள்ள வியாபார வாய்ப்புகள் என்ன, அது எந்த விதத்தில் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்ற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்கள்கிட்டையும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.